Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் பெயர்ச்சொல்லின் வகையறிதல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பெயர்ச்சொல்னா என்ன, பெயர்ச்சொல்லின் வகைகள் என்ன, ஒவ்வொரு வகைக்குரிய எக்ஸாம்பிள் என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல் பற்றி எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட முடியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? பெயர்ச்சொல் இடுகுறியாகவோ காரணமாகவோ ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் தான் வந்து பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் வந்து திணை, பால், இடம், எண் ஆகியவற்றை உணர்த்தும், வேற்றுமையை ஏற்கும், காலம் காட்டாது. பெயர்ச்சொல் காலம் காட்டாது, திணை, பால், இடம், எண் ஆகியவற்றை உணர்த்தும் வகையில் வந்து அமையும். இப்போ பெயர்ச்சொல்லினுடைய வகைகள் வந்து பார்க்கலாம். பெயர்ச்சொல் வந்து மொத்தம் வந்து ஆறு வகைப்படும். என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என பெயர்ச்சொல் மொத்தம் வந்து ஆறு வகைப்படும். ஒவ்வொரு வகைக்குரிய விளக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வர்றது பொருட்பெயர். இதுக்குரிய எக்ஸாம்பிள் வந்து விலங்கு, நடிகன், முருகன். பொருளின் பெயரை குறிக்கும் சொல் வந்து பொருட்பெயர் எனப்படும். பொருள் பொருளினுடைய பெயரை சொல்வது வந்து பொருட்பெயர் எனப்படும். அடுத்தது இடப்பெயர். இடப்பெயர்க்குரிய டெஃபினேஷன் வந்து இடத்தை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். இதுக்குரிய எக்ஸாம்பிள் நாடு, ஊர், நகரம், கைலாயம், திருச்சி, சென்னை இந்த மாதிரி ஒரு இடத்தை குறிக்கிறது வந்து இடப்பெயர். இந்த இடத்துல வந்து பள்ளி வரும், வீடு வரும். சரிங்களா? ஸோ மடம், இந்த மாதிரி எந்த ஒரு இடத்தையுமே வந்து சொல்வது இடப்பெயர். காலப்பெயர், அதனுடைய டெஃபினேஷன் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். காலப்பெயர்க்குரிய எக்ஸாம்பிள் நண்பகல், ஆண்டு, கிழமை, மாதம், அதே மாதிரி வைகறை, ஏற்பாடு, யாமம், இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த காலப்பகுதி நேரப்பகுதியை வந்து சொல்கிறது காலப்பெயர் எனப்படும். இதில் நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே சேர்ந்து வரும். அதே மாதிரி இந்த சீசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கோடை காலம், கோடை அந்த மாதிரி வர்றது வந்து காலப்பெயர் தான். சினைப்பெயர் எக்ஸ் டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா உறுப்புகளை குறிக்கும் பெயர் வந்து சினைப்பெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் வந்து கை, கால், கொம்பு, சிறகு, அதே மாதிரி இறக்கை, இந்த மாதிரி கை, நம் மனிதனுடைய தலைப்பகுதி, மூக்கு, கண், இது எல்லாமே வந்து உறுப்பு. ஸோ உறுப்பை குறிப்பது வந்து சினை பெயர் எனப்படும். சினைனா உறுப்பு. பண்பு பெயர் எடுத்துக்காட்டு செம்மை, கருமை, அன்பு, புலமை. பண்பு குணம், நிறம், வடிவு, வடிவம், அளவு இவற்றை குறிப்பது பண்பு பெயர் எனப்படும். ஸோ பண்பு பெயர் அப்படின்னா ஒரு பொருளோட பண்பை பற்றி சொல்கிறது. கருப்பாக இருக்கா, வெள்ளையாக இருக்கா, சின்னதாக இருக்கா, பெருசாக இருக்கா, அந்த மாதிரி சொல்கிறது. ஒருத்தவங்க கோபக்காரங்களா, இல்லை அவங்க அமைதியானவங்களா, இல்லை அவங்க வந்து அழகானவங்களா, அந்த மாதிரி வந்து அவங்களுடைய பண்பு, அவரோட கேரக்டரை பற்றி சொல்கிறது வந்து பண்பு பெயர். அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயருக்குரிய டெஃபினேஷன் ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். தொழிற்பெயருக்குரிய எக்ஸாம்பிள் படிப்பு, வாழ்வு, வாழ்க்கை, கோட்பாடு, சாக்காடு. ஸோ இந்த மாதிரி ஒரு தொழில், ஆடுதல், பாடுதல், இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. இப்போ குயவன் அந்த மாதிரி வந்து தொழில். ஸோ அந்த மாதிரி தொழிலை குறிக்கிறது வந்து தொழிற்பெயர். இடுகுறி பெயர் அப்படின்றது நாய், கோழி, மண், மனிதன். நம் முன்னோர்கள் வந்து எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயர் தான் வந்து இடுகுறி பெயர் எனப்படும். இடுகுறி பெயர் அப்படின்னா எதுக்காக அந்த பெயர் வந்து வச்சாங்க அப்படின்றது தெரியாது, ஆனால் வச்சுருக்காங்க, அதே பெயரை வந்து நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வர்றது வந்து இடுகுறி பெயர். இடுகுறி பொது பெயர் என்ன அப்படின்னா பொதுவாக வரும் இடுகுறி பெயர்களை இடுகுறி பொது பெயர் என கூறுவர். எக்ஸாம்பிள் காடு, மாடு. சரிங்களா? ஸோ இப்போ காடு அப்படின்றது மா மாமரம், மாங்காடு, தென்னங் தென்னந்தோப்பு, இந்த மாதிரி எல்லாமே வந்து பொதுவான ஒரு பெயர் வந்து காடு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது வந்து இடுகுறி பொது பெயர். இப்போ மாடு அப்படின்னா காளை மாடு, பசு மாடு, எரும மாடு, இந்த மாதிரி வந்து மாடுன்றது வந்து பொதுவானது. ஸோ இந்த மாதிரி வர்றது வந்து இடுகுறி பெயர். இப்போ மலர் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? மலர்ன்றது மல்லிகை மலர், சாதி மலர், ரோஜா மலர், அந்த மாதிரி நிறையா மலர்கள் வந்து இருக்குது. அதில் மலர் அப்படின்றது வந்து பொதுவானது. அதைத்தான் வந்து நம்ம இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இடுகுறி பெயர்னா எந்த ஒரு ரீசன் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்கிறது. அந்த இடுகுறியில் பொது பெயர்னா பொதுவாக இருக்க பெயர். சரிங்களா? அப்போ வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு தான். கூரை வீடு இருக்குது, அதில் ஓட்டு வீடு இருக்குது, அது மாடி வீடு இருக்குது. ஸோ வீடு வேணால் வகைகள் இருக்குது. அதில் பொதுவாக எதை சொல்கிறோம்னா வீடு அப்படின்றதான் சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து இடுகுறி பொது பெயர். இப்போ இடுகுறி சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பொருளுக்கு இடுகுறி பெயராக நின்று ஒரு பொருளுக்கு சிறப்பாய் வருவது இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மரம் என்னும் சொல் மா, பலா, வாழை, தென்னை முதலான அனைத்து மரத்திற்கும் பொதுவானது. இதில் தென்னை மரம் என்பது இடுகுறி சிறப்பு பெயராகும். இப்போ மரம் அப்படின்றது பொதுவானது. சரிங்களா? ஸோ இதில் மாமரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாமரம், மா அப்படின்றது வந்து சிறப்பு பெயராக வரும். சரிங்களா? சிறப்பாக அந்த மாமரத்தை பற்றி சொல்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து இப்போ பூ பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மா இப்போ பூவை எடுத்துக்கோங்க. இப்போ மல்லிகை பூ அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பூன்றது பொது பெயர். சரிங்களா? மல்லிகைன்றது இந்த இடத்துல மல்லிகையை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ மல்லிகை அப்படின்றது வந்து சிறப்பு பெயர். சரிங்களா? இப்போ வந்து பாடம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ புத்தகம், தமிழ் புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் புத்தகம் அப்படின்றது வந்து பொது பெயர். சரிங்களா? இப்போ தமிழ் அப்படின்றது வந்து சிறப்பு பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது தான் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்தது வந்து காரண பெயர். காரணம் கருதி இடப்பட்ட பெயர்கள் காரண பெயர் எனப்படும். அதற்குரிய எக்ஸாம்பிள் நாற்காலி. நாற்காலி ஏன் வந்ததுன்னா அதற்கு நான்கு கால்கள் இருந்ததுனால நாற்காலி என பெயர் ஏற்பட்டது. பறவை, பறவைக்கு எப்படி பெயர் வந்ததுன்னா அது பறக்கிறனால வந்து பெயர் வந்தது. கரும்பலகை அப்படின்னா கருப்பாக இருக்கனால அதற்கு கரும்பலகை என பெயர் ஏற்பட்டது. இந்த மாதிரி அந்த பொருளுக்கான காரணத்தை வச்சு அந்த பொருளை வந்து நம்ம சொல்கிறது காரண பெயர் எனப்படும்.
காரண பொது பெயர், இது ரெண்டு இருக்கு. காரண பொது பெயர் அப்படின்னா பறவை என்னும் சொல் காரணம் கருதி பொதுவாக வந்துள்ளது. அதே தான் காரண சிறப்பு பெயர்னா வளையல் மரங்கொத்தி. சரிங்களா? கையில் அணியும் வளையலை குறிப்பதால் இது காரண சிறப்பு பெயர் ஆகும். காரண இடுகுறி பெயர். காரண இடுகுறி பெயரில் காரணம் இருக்கும் மற்றொரு வகையில் அந்த பெயர் காரணமாக. எக்ஸாம்பிள் காற்றாடி முக்கண்ணன். காற்றில் ஆடுவதெல்லாம் காற்றாடி அல்ல, மின் விசிறிகளின் தான் வந்து காற்றாடி. ஸோ நம்ம ஒரு பேர் வந்து சொல்லுவோம், நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரியும் சொல்லுவோம், ஆனால் அதுக்கான அர்த்தம் வந்து வேறுபடும். இந்த மாதிரி வர்றது வந்து காரண இடுகுறி பெயர் எனப்படும். இப்போ முக்கண்ணன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ கண்ணன் அப்படின்னாலே இப்போ கண்ணன்றது ஒரு மனிதன் எடுத்துக்கோங்க. மனிதனுக்கு வந்து ரெண்டு கண்ணு தான் இருக்கும். அப்போ முக்கண்ணன் அப்படின்றது ஏதோ ஒரு காரணத்தினால வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தவறாக வர்றது வந்து இடுகுறி காரண பெயர். சரிங்களா? ஸோ அடுத்தது ஆகு பெயர். ஆகு பெயர் பார்த்திங்கன்னா இதற்கு பதினாறு வகைகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஆகு பெயருக்குரிய டெஃபினேஷன் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். ஒன்றன் இயற்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு ஆகி வருவது வந்து ஆகு பெயர் எனப்படும். ஆகு பெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். ஒவ்வொரு வகையாக பார்க்கலாம். ஆகு பெயர் பதினாறு வகைப்படும். பொருளாகு பெயர் தாமரை மலர்ந்தது. தாமரை என்பது வேர், கொடி, இலை, பூ அனைத்தும் சேர்ந்த ஒரு முழு பொருள். ஆனால் இங்கு பூவை மட்டுமே வந்து குறிக்கிறது. சரிங்களா? எந்த மாதிரி வர்றது வந்து பொருளாகு பெயர். பூவுக்கு ஆகி வந்தனால இது வந்து பொருளாகு பெயர். இடவாகு பெயர் அப்படின்னா காஞ்சி வென்றது. ஸோ காஞ்சியை ஆண்ட மன்னனை குறிப்பது தான் வந்து காஞ்சி வென்றது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இடத்தை வந்து இடத்துக்கு ஆகி வருவது வந்து இடவாகு பெயர் எனப்படும். காலவாகு பெயர் அப்படின்றது அவள் டிசம்பர் சூடினாள். டிசம்பர்ன்றது ஒரு மலர். சரிங்களா? ஸோ அவள் டிசம்பர் சூடினாள்ன்ற காலத்தை வந்து சொல்லியிருக்காங்க, அதனால காலவாகு பெயர். சினையாகு பெயர் அப்படின்னா தலைக்கு ஒரு பழம் கொடு. சினைனா உறுப்பு. சரிங்களா? ஸோ தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றனால இங்கே என்ன அர்த்தத்தில் வருதுன்னா ஒருத்தருக்கு ஒரு பழம் கொடு அந்த மீனிங்கில் தான் வரும். ஸோ இப்படி வந்தனால இது சினையாகு பெயர். பண்பாகு பெயர் எக்ஸாம்பிள் வந்து வெள்ளையை ஏரில் பூட்டு. இங்கு வெள்ளை என்பது வெள்ளை நிறம் கொண்ட காளையை வந்து குறிக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த காளை மாட்டினுடைய நிறம் பண்பை வச்சு சொன்னனால இது பண்பாகு பெயர் எனப்படும். தொழிலாகு பெயர் எக்ஸாம்பிள் வளவன் வற்றல் உண்டான். இதில் வற்றல் என்பது தொழிலின் பெயர், அதாவது வருத்தலை உடைய உணவுக்கு பெயராகி வருவது தான் வந்து வற்றல். இங்கே இந்த தொழிலுக்கு வற்றல்னா அது ஒரு தொழில். ஸோ இந்த தொழிலுக்கு ஆகி வந்தனால இந்த இடத்துல தொழிலாகு பெயர் வந்து வந்திருக்கு. எண்ணளவை ஆகு பெயர். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. இங்கே நாலு அப்படி நாலும் இரண்டுமே வந்து நாலடியார், நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள் வந்து சொல்கிறாங்க. இதனுடைய சுருக்கத்தை வந்து நாலும் இரண்டும் நம்பரில் வந்து சொல்லியிருக்கனால எண்ணளவை ஆகு பெயர். எடுத்தல் அளவை ஆகு பெயர் இரண்டு கிலோ கூடு. அளவை வந்து நம்ம சொல்கிறது எடுத்தல் அளவை, அதை வந்து முகத்தல் அளவைன்றது நீர்.
எண்ணெய், பால், தண்ணி இந்த மாதிரி வர்றது வந்து முகத்தல் அளவை. நீட்டளவைனா நம்ம நீளத்தை வந்து அளக்குறோம்ல, ஸோ அந்த மாதிரி வருவது வந்து நீட்டல் அளவை ஆகு பெயர். சொல்லாகு பெயர்னா எக்ஸாம்பிள் வந்து வள்ளுவன் சொல் வாழ்க்கைக்கு பயனுள்ளது. இங்கு சொல் என்பது கருத்தினை வந்து குறிக்குது. சரிங்களா? வள்ளுவர் சொன்ன கருத்து வந்து வாழ்க்கைக்கு பயனுள்ளது. இங்கே சொல் அப்படின்னா வள்ளுவர் வந்து அவர் கருத்தை வந்து சொல்லியிருக்காரு, அதனால இது சொல்லாகு பெயர். தானியாகு பெயர் எடுத்துக்காட்டு தானம்னா இடம். எக்ஸாம்பிள் வந்து ஏரி உடைந்தது. இங்கு ஏரி என்பது கரையை வந்து குறிக்கும். ஸோ கம்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா க ஏரி வந்து உடஞ்சது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து தானியாக பெயர் வந்திருக்கு. கருவியாக பெயர் எடுத்துக்காட்டு தொலைக்காட்சி பார்த்து மகிழ்ந்தனர். இங்கு தொலைக்காட்சி என்பது அதில் வரும் நிகழ்ச்சிகளை வந்து குறிக்குது. சரிங்களா? ஸோ இது கருத்தாக பெயர் எடுத்துக்காட்டு திருக்குறளை படித்துப்பார், ஷேக்ஸ்பியரை தொட்டுப்பார். இங்கு ஆசிரியர்கள் பெயர் அவர்கள் எழுதிய நூல்களை வந்து சொல்லுது, நூல்களை குறிக்கிறதுனால கருத்தாவாகு பெயர். உவமையாகு பெயர்னா துரியோதனன் வருகின்றான். இங்கே வந்து துரியோதனன் வந்து மீண்டும் வரப்போகிறதில்ல, ஆனால் அந்த கேரக்டருக்கு இன்னொருத்தவங்களை உமைப்படுத்தி சொன்னனால இது உமையாகு பெயர் எனப்படும். காரியாகு பெயர் இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து உழவு ஓட்டினான். இந்த இங்கே வந்து செயல் உண்டாவதற்கு காரணமான கருவி பொருளுக்கு ஆகி வந்திருக்கு, அதனால இது காரியாகு பெயர். இந்த வீடியோவில் வந்து பெயர்ச்சொல்லினுடைய வகைகள் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த டைப்பில் எந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் உங்களால் ஆன்சர் வந்து பண்ணிட முடியும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த முக்கியமான வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வரும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.